பச்சை மிளகாய் சாஸு, தக்காளி சாஸு. உங்களுக்கு காரம் வேணும்னா பச்சை மிளகாய் சாஸ் எடுத்துக்கலாம், இல்லைன்னா தக்காளி சாஸ் எடுத்துக்கலாம். பாருங்க, எடுத்து தக்காளி சாஸ்ல தொட்டு ஒரு கடி அருமையா ஸ்வீட்டா நல்லா இருக்கு. காரம் வேணும்னா பச்சை மிளகாய் சாஸ்ல கார சாரமா இருக்குது. உங்களுக்கு எந்த ஃபிளேவர் பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்க தொட்டு சாப்பிட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு எப்படி செய்யறதுன்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம் வாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய குக்கிங் வீடியோ எல்லாம் போட்டிருக்கோம், போய் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம் இதை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு. குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு தேவைக்கிற அளவு தண்ணி சேர்த்திருக்கேன். உருளைக்கிழங்கு நாலா கட் பண்ணி தண்ணியில நல்லா கழுவிட்டு இப்போ குக்கர்ல சேர்த்துக்கலாங்க. அந்த உருளைக்கிழங்கு முழுகிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். போட்டுட்டு நம்ம விசில் வச்சிடலாங்க. 2 விசில் வச்சுட்டு பாருங்க, லீக் பண்ணிட்டு நான் எடுத்துட்டேன். உருளைக்கிழங்கு நல்லா வெந்து போச்சு. இப்போ அதை வடிச்சு எடுத்துடலாம். அதுல இருந்து எடுத்துட்டு நல்லா ஆறட்டுங்க. ஆறட்டும்னு சொல்லிட்டு உரிச்சுக்கலாம். தண்ணி வடித்து இது மாதிரி தட்டில் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ஆறுன உடனே உரிச்சு எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறேன் நான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் 1/2 கிலோ எடுத்திருக்கேன். எனக்கு கொஞ்சம் நிறைய தேவைப்படுது. அதனால நான் 1/2 கிலோ உருளைக்கிழங்கு நல்லா பிசுக்கி எடுத்துடலாங்க. நல்லா மாவு மாதிரி பிசுக்கிடலாம். அதை மசிச்சுட்டு இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி நல்லா மாவு மாதிரி மசிச்சாச்சு. இப்போ வந்து குடமிளகாய் பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு குடமிளகாய் நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். கேரட் ஒன்று, அதுவும் நல்லா பொடி பொடி பொடியாக நறுக்கி இருக்கிறேங்க. எல்லாமே ரொம்ப நல்லா பொடியாக நறுக்குங்க, இல்லைன்னா பிழியும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுக்காகத்தான். கொத்தமல்லி தூவியாச்சுங்க. இப்போ வந்து பெருங்காயம் ஒரு 2 சிட்டிகை சேர்த்துக்கலாம். உப்பு, இப்போ இந்த மசாலாக்கெல்லாம் தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நம்ம மறுபடியும் எடுத்துக்கலாம். ஏன்னா நல்லா கட்டியாக பிசையணும், அதுக்காக தான். கடலை மாவு 1 ஸ்பூன், ஒரு டேஸ்ட்டுக்காக கடலை மாவு 1 ஸ்பூன், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட வந்து ஒரு 1/2 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துடலாம் மாவை. இதில் வந்து பிசையும் போது கொஞ்சம் கொல கொலன்னு இருந்துச்சுன்னா நம்ம மறுபடியும் தான் மாவை சேர்த்துக்கணும். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை பச்சரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம் நம்ம. பாருங்க, இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கணும். எனக்கு கொஞ்சம் லூஸாக இருந்தது மாவு, அதனால மறுபடியும் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். இது போல் நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. நல்லா கொஞ்சம் டைட்டாக கிடைக்கும் மாவு நம்மளுக்கு. பாருங்க, கொஞ்சம் ஸ்டிஃப் ஆகிட்டு இருக்குது மாவு. இப்போ வந்து நம்ம பாட்டிலில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம 10 ரூபாயில ஜூஸ் பாட்டில் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த பாட்டிலே போதும். அதில் வந்து நல்லா ஃபுல்லாக நிரப்பிக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போட்டு நல்லா நிரப்பி வச்சுக்கலாம். நிரப்பிட்டு அந்த மூடியில வந்து 4 இதாக கோடு பெருக்கல் குறி போட்ட மாதிரி கோடு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை ஸ்டார் போட்டு வச்சுக்கோங்க. நான் ஒன்று வந்து ஸ்டார் போட்டிருக்கேன், ஒன்று வந்து பெருக்கல் குறி போட்டிருக்கேன். ஒரு தட்டு எடுத்து எண்ணெய் தடவிக்கலாம். அதில் தட்டு எடுத்து எண்ணெய் தடவிட்டு பாருங்க, இந்த மாதிரி நீட் நீட்டாக பிழிஞ்சு விட்டு எடுத்து போட்டுக்கலாம். இல்லை ஸ்ட்ரைட்டாக நம்ம எண்ணெயிலே பிழிகிற மாதிரி இருந்தாலும் எண்ணெயிலே பிழிஞ்சிக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். தட்டில் போட்டு அதை வேற எடுத்து போட்டுன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்ட்ரைட்டாக எண்ணெயிலேயே பிழியிறேன். உங்களுக்கு எண்ணெயில பிழிய கஷ்டமா இருந்தால் தட்டில் பிழிஞ்சிட்டு எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான், எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி. பாருங்க, நான் இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு கட் பண்ணி விட்டுறேன். நம்ம ரொம்ப நீட்டாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நீட் வந்த உடனே ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு வந்த உடனே கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டேன். பாருங்க, நல்லா வெந்து இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வேகிற வரைக்கும் இருக்கணுங்க. இது வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வச்சு இந்த மாதிரி சிப்ஸ் செஞ்சு பாருங்க. பிள்ளைங்கெல்லாம் கூட இப்போ லீவு டைம்ல எல்லாமே ஸ்நாக்ஸ் தான் எதிர்பார்ப்பாங்க. நம்ம கடையில வாங்கி கொடுக்கறதுக்கு பதில் நம்மளே இந்த மாதிரி வேற விதமா செஞ்சு கொடுக்கும்போது இன்ட்ரெஸ்டா சாப்பிடுவாங்க. இது போல குச்சி குச்சா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம பிள்ளைங்க சாப்பிடணும்னு தான் நம்மளுக்கும் விருப்பம் இருக்கும். அதனால நம்மளே ரெடி பண்ணி கொடுக்கும்போது சாப்பிட்டா நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி இது மாதிரி டிஃப்ரெண்டா ரெடி பண்ணி கொடுங்க, பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, வெந்துடுச்சு. நல்ல கலர் சிவப்பா மாறினதும் தேவி எடுத்துட்டேன் நான். எடுத்துட்டு இப்போ அடுத்து ஈடு போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் ஸ்டாரா கட் பண்ணி வச்சிருக்கேன். அது கட் பண்ணி கட் பண்ணி பிழிஞ்சு விடுறேன் நான். முதல்ல வந்து பெருக்கல் குறி மாதிரி போட்டிருந்தேன். இப்போ வந்து ஸ்டார் மாதிரி இருக்கிறத கட் பண்ணி விடுங்க. அது கட் ஆகாது, நம்ம தான் அதை கட் பண்ணி விடணும். இல்லாட்டி நீட்டாக பிழிஞ்சிட்டே வரும் இல்லைங்களா? பாருங்க, இது போல அந்த வானல் பிடிக்கிற அளவுக்கு நல்லா இது பண்ணிட்டு கொஞ்சம் வெந்த உடனே அதை தனித்தனியா பிரிச்சு விடுங்க. இல்லாட்டி ஒன்னோட ஒன்று ஒட்டிடும். நல்லா ஸ்கிரிப்பியா கலர் மாறின உடனே நம்ம இது மாதிரி தேவி எடுத்துடலாம். ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்குங்க. இது போல நீங்க ஒரு வாட்டிக்கு ரெடி பண்ணி கொடுங்க, பிள்ளைங்க ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, சாஸ் வச்சு பரிமாறலாம் இதை. அவ்வளோ நல்லா டேஸ்டா இருக்குங்க. சாஸ், பச்சை மிளகாய் சாஸ், தக்காளி சாஸ் எது வேணுமோ சாப்பிட்டுக்கலாம்.
பச்சை மிளகாய் சாஸு, தக்காளி சாஸு. உங்களுக்கு காரம் வேணும்னா பச்சை மிளகாய் சாஸ் எடுத்துக்கலாம், இல்லைன்னா தக்காளி சாஸ் எடுத்துக்கலாம். பாருங்க, எடுத்து தக்காளி சாஸ்ல தொட்டு ஒரு கடி அருமையா ஸ்வீட்டா நல்லா இருக்கு. காரம் வேணும்னா பச்சை மிளகாய் சாஸ்ல கார சாரமா இருக்குது. உங்களுக்கு எந்த ஃபிளேவர் பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்க தொட்டு சாப்பிட்டுக்கோங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய குக்கிங் வீடியோ எல்லாம் போட்டிருக்கோம், போய் பாருங்க.